திரும்ப திரும்ப பேசுறீங்க நீங்க என்பது போல இந்தியாவில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்ற அமித்ஷாவின் பேச்சால் மீண்டும் சர்ச்சை வெடித்துள்ளது. ஆளும் கட்சியான பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்தியாவில் இந்து மற்றும் முஸ்லிம் இடையே வெறுப்பை ஏற்படுத்தும் விதமாக பல சர்ச்சைக்குரிய செய்திகளை அவ்வப்போது கிளப்பி வருவதையே வேலையாக வைத்திருக்கின்றன. சனாதானம் என்ற ஒன்றை வைத்து இந்தியாவில் அப்பாவி மக்களின் மனதில் விஷத்தை விதைத்து வருகின்றது ஆளும் ஒன்றிய அரசு. கல்வி நிலையங்கள் முதல் கட்சி மேடைகள் வரை தேவையற்ற மூட நம்பிக்கைகள் சார்ந்த செய்திகளை மக்களிடையே பரப்பி இந்தியாவில் இறையாண்மையையே கேள்விக்குறியாக்கிவிட்டன. இந்தியா உலக நாடுகள் மத்தியில் தனித்து நிற்க காரணமே இந்தியாவின் இறையாண்மை கொள்கையான எம்மதமும் சம்மதம் என்பதுதான். ஆனால் தற்போது இந்தியாவில் அந்த வார்த்தையை கேட்பது கூட அபூர்வமாக இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை அரசியலும் அரசியல் கட்சியினரும் அனைவரும் சமம், அனைத்து மதங்களும் சமம் என்று பேசிதான் அரசியல் சார்ந்த பொது அறிவை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தனர். ஆனால் இன்றோ ஆளும் ஒன்றிய பாஜக அரசு நம் நாட்டிற்காக போராடிய அனைத்து தலைவர்களையும் அவமதிக்கும் விதமாக இந்தியாவில் மதம் குறித்த தவறான பார்வையை மக்களிடம் பேசி அவர்களை மீண்டும் சாதி மதம் என்ற பிரிவினைவாதத்தால் 50 ஆண்டுகளுக்கு பின்னிழுத்து செல்கின்றன. கல்வி நிலையங்களில் மாணவர்களிடம் சென்று நிலாவில் கால் வைத்தது ஆம்ஸ்ட்ராங் அல்ல, அனுமான் தான் என சொல்வதும், ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டுபிடிப்பதற்கு முன்பே நம்மிடம் புஷ்பரக வாகனம் இருந்தது என்று சொல்வதும் மாணவர்களை அறிவியல் பூர்வமாக சிந்திக்க விடாமல் தடுக்கும் செயலாகும். ஆளும் ஒன்றிய அரசு மாணவர்களிடம் இருந்தே சனாதானம்தான் முக்கியம் என்ற எண்ணத்தை விதைத்து வருகின்றன. உலக பொதுமறையாம் திருக்குறள், அதனை எழுதிய திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசியது இந்த மூடர் கூட்டம். மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஒரு பரஸ்பர நட்பு உள்ளது. இதனை குலைக்கும் முயற்சியில்தான் பாஜக நிர்வாகிகள் மக்களிடையே முஸ்லிம்கள் குறித்த தேவையற்ற செய்திகளை பரப்புகின்றன. அந்த வரிசையில் தற்போது மீண்டும் இணைந்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. டெல்லியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இந்தியாவில் இஸ்லாமிய மக்கள் தொகை 24.6% வரை அதிகரித்துள்ளது. ஆனால் இந்து மக்கள் தொகை 4.5% குறைந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் குழந்தை பிறப்பு விகிதம் கிடையாது, மாறாக ஊடுருவல்கள் தான். பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் இருந்து அதிகமான இஸ்லாமியர்கள் இந்தியாவுக்குள் ஊடுருவல் செய்துள்ளனர். நம் நாட்டுக்கு அகதியாக வருவதற்கும் ஊடுருவல் மூலமாக வருவதற்கும் வித்தியாசம் உள்ளது. அதேபோல் பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் இந்து மக்கள் தொகை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. சுதந்திரத்திற்கு பிறகு பாகிஸ்தானின் இந்துக்கள் 13% பிற சிறுபான்மையினர் 1.2% இருந்தனர். ஆனால் இப்போது 1.73% என்ற அளவில் சிறுபான்மையினர் உள்ளனர். அதேபோல் வங்கதேசத்தில் 22% இருந்த இந்துக்கள் இப்போது 7.9% குறைந்துள்ளன. பாகிஸ்தான் வங்கதேசத்திலிருந்து ஏராளமான இந்துக்கள் நம் நாட்டிற்கு அகதிகளாக வருகின்றன என்று கூறியுள்ளார். அமித்ஷாவின் இந்த பேச்சு இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும் விதமாக இருப்பதாக பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.